No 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 உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றோம். டாக்டர் டாக்டர் இங்க வாங்க. நீங்கள் அ- Arjuna Arjuna Arjuna, you can let the innocent public on the street.
இந்த மக்கள் இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது. We want Archuna.
தூக்கி எறியுங்க.
Sign by Chacha, doctor sign by Chacha.
நீங்கள் இல்ல சைன் பண்ண கூடாது.
ஆகவே இந்த முகநூல் நேரலையை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாகவே இங்கே அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியாக எங்களுடைய வைத்தியருக்காகவும் எங்களுடைய வைத்தியசாலை ஒரு திறம்பட முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த யாழ் மாவட்ட யாழ் போதனா வைத்தியசாலை எவ்வாறு முன்னேறி இருக்கின்றதோ அதற்கு அடுத்ததாக யாழ்ப்பாணத்திலேயே ஒரு சிறந்த வைத்தியசாலையாக.
வணக்கம். இப்போது நான் இந்த செய்தியை உங்களுக்கு தருகின்ற நேரம் எட்டாம் தேதி திங்கட்கிழமையாகி இருக்கின்ற நேரத்தில் அதிகாலை வேளை. இப்போது எல்லோரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்ற ஒரு விவகாரம் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விடயம். அங்கே பதில் வைத்திய அத்தியட்சகராக கடமையாற்றுகின்ற அந்த பொறுப்பை ஏற்றதிலிருந்து பல்வேறு பரபரப்புகளை ஏற்படுத்தி வருகின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பற்றிய விவகாரம் இப்போது சூடு பிடித்திருக்கிறது. அவரை வெளியேற்றினால்தான் தாங்கள் மீண்டும் பணிகளுக்கு திரும்புவோம் என்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமாக அவர்கள் ஒன்றுபட்டு இப்பொழுது பணி நிறுத்த போராட்டம் ஒன்றுக்கான அழைப்பையும் விடுத்திருக்கின்றனர். ஆனால் அதற்கு முதல் சாவகச்சேரி பொதுமக்கள், தென்மராட்சி பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவித்தும் சாவகச்சேரி வைத்தியசாலை நிலைமைகள் வழமைக்கு திரும்ப வேண்டும், அங்கே இருக்கின்ற நிர்வாக சிக்கல்கள் அத்தனையும் தீர்க்கப்பட வேண்டும், அந்த வைத்தியசாலையின் கட்டமைப்பு மீண்டும் உறுதியான முறையில் பேணப்பட வேண்டும், அங்கே நிர்வாக நடவடிக்கைகள் சீர்பெற வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் ஒன்றை திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆரம்பிப்பதாக இருந்தார். இந்த செய்திகளோடு நான் இணைந்திருக்கின்ற இந்த நேரம் திங்கட்கிழமை எட்டாம் தேதி அதிகாலை வேளை. எட்டு மணிக்கு ஆரம்பிக்கவிருந்த அந்த போராட்டம் அதிகாலை வேளையிலேயே ஆரம்பித்து விட்டது. அதிகாலை என்று சொல்லும் போது நள்ளிரவு வேளையிலேயே ஆரம்பித்து விட்டது என்பதுதான் இங்கே முக்கியம்.
மாவட்ட மக்கள் ஆகவே இந்த முகநூல் நேரலையை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாகவே இங்கே அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியாக எங்களுடைய வைத்தியருக்காகவும் எங்களுடைய வைத்தியசாலை ஒரு திறம்பட முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த யாழ் மாவட்ட யாழ் போதனா வைத்தியசாலை எவ்வாறு முன்னேறி இருக்கின்றதோ அதற்கு அடுத்ததாக யாழ்ப்பாணத்திலேயே ஒரு சிறந்த வைத்தியசாலையாக எங்களுடைய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அமைய வேண்டும் என்ற ஒரு ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த மக்கள் உண்மையாக யார் உழைப்பவர், யார் நேர்மையாக தொழில் செய்பவர், யார் நேர்மையாக பணியாற்றுபவர் இந்த மண்ணுக்கு வந்தாலும் அவரை மதித்து வரவேற்று அவரை சுதந்திரமாக நேர்மையாக பணியாற்றுவதற்குரிய ஒத்துழைப்பை இந்த மக்கள் வழங்குவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் இன்றைக்கு சுகாதாரத்துறை மட்டும் நாங்கள் சொல்லவில்லை, எங்களுடைய மண்ணிலே கல்வித்துறை, சுகாதாரத்துறை இவ்வாறு பல துறைகள் இருக்கின்றன. ஆகவே எங்களுடைய மண்ணுக்கு நேர்மையாக பணியாற்ற எவர் வந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவை வழங்கி அவர்களோடு துணை நின்று எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் நாங்கள் ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து கொண்டு செல்கின்றிருக்கின்றோம். ஆகவே இந்த நேரலைகளை பார்க்கின்ற அனைவரும் உடனடியாகவே வந்து, நாங்கள் அறிவித்திருந்தோம் நாளை காலை எட்டு மணிக்கு போராட்டம் ஆரம்பமாகும் என்று சொல்லி, ஆனால் இங்கே நேற்று இரவே இந்த போராட்டம் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது நள்ளிரவு பன்னெண்டு மணி தாண்டி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. சாவகச்சேரியை சார்ந்த வர்த்தகர்கள் கூட இங்கே வந்திருக்கின்றார்கள். பலரும் பலருடைய ஒத்துழைப்புகளை, தண்ணீர்கள், குடிநீரை, உணவுப் பொதிகளை வழங்கி பலவரான ஒத்துழைப்பை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறானவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே உடனடியாக வருகை தந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இங்கே வந்து போராட்டத்திலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். நாங்கள் நாளைய தினம் இதே வைத்தியர் தான் தொடர்ச்சியாக அடுத்து வருகின்ற ஓராண்டல்ல, நாங்கள் இந்த மண்ணிலே இருந்து அகற்றும் வரை அவர் இந்த மண்ணுக்கு சேவையாற்றியது போதும் என்று சொல்லி இன்னும் ஒரு மண்ணுக்கு சென்று அந்த மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும் என்று சொல்லி அனுப்பும் வரை அவர் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும். அதை நாங்கள் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அனைவரும் அணியணியாக வந்து இந்த போராட்டத்திலே பங்கெடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நேற்று என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி அளவில் வைத்தியசாலையில் ஏற்பட்ட பெரும் பரபரப்பு. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை போலீசார் கைது செய்ய வந்திருக்கின்றார்கள் என்று பரவிய பெரும் தகவல். அந்த பரபரப்பை அடுத்து கேமராக்களும் கையுமாக சமூக வலைத்தளம் எங்கும் பதிவுகளிட்டு ஏராளமான மக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஒன்று கூடி பெரும் போராட்டம் ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார்கள். போலீசாருக்கு எதிராக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள்.
இல்ல கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
நாளை விடிய எட்டு மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு. நான் சட்டப்படி போகணுமாடா, இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு.
ஓ ஓ
ஆனா நான் இந்த தமிழ் ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன்.
ஓ
இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு
ஓ நோ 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 உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றேன். நோ நோ டாக்டர் டாக்டர் இங்க வாங்கோ. நீங்கள் Arjuna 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 you can let the innocent public on the street. Doctor நீங்கள் ஆ விளங்கல. நான் கொண்டு வந்து கொண்டு நீங்கள்
இந்த மக்கள் இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது. நாங்க தான் சாப்பாடு தரோம்.
நாங்க கொண்டு கொஞ்சம் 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 ரைட் டாக்டர் டாக்டர் நீங்கள் நீங்கள்
இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு தராது. இந்த அர்ச்சனா
தூக்கி எறியுங்க.
அர்ச்சனா We want Archuna.
தூக்கி எறியுங்க. சர்க்குலரை தூக்கி எறியுங்க.
Sign by Chacha, doctor sign by Chacha.
நீங்கள் இல்ல இல்ல சைன் பண்ண கூடாது. ரைட், நீங்க சைன் பண்ணாதீங்க.
எங்களை எங்களை கொலை செஞ்சு தான் சைன் வைக்கணும்.
நீங்க சைன் பண்ண கூடாது.
இந்த இந்த டாக்டரா அகற்றினா இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொன்னார்கள். இங்க தேவையில்லை.
இல்ல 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 கொஞ்சம் பொறுங்கடாப்பா. இல்ல டாக்டருக்கு சாப்பாடு கொண்டு கொடுங்க.
ஓகே, நான் சாப்பாடு
சரி சரி சரி
சாப்பாடு
சரி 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 ஓகே ஓகே.
இல்லைங்க இல்லைங்க. ஆனா இந்த இரவுல வந்தா நாங்கள் உடனடியாக இல்ல
ஏன் போலீஸ் உங்களுக்கு வருது? இதேன் இவ்வளவு போலீஸ்?
வயதிலுமே கியூவா நான் சிங்களத்துல.
ஓ ஏகொல்லாட கேண்ட ඕනේ.
நாங்க
එපා. අපි නම් නිලධාරී අප්පා. අපේ ඕගොල්ලෝගේ විරුද්ධයක් නෙවෙයි. අපේ ඩොක්ටර් අපේ ඩොක්ටර් අපේ ඩොක්ටර්ත් එක්කම අපේ ඉන්නව.
மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க.
රයිට්.
டாக்டர் டாக்டர் இப்பவே தீர்ப்பேன். மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க.
இல்ல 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 இப்ப அவர் நாங்கள் எங்கள் மூன்று பேரோட சாப்பிட்ட வேற வர்றாராம்.
எங்க ஆக்கள்
அவரை கூட்டிட்டு சாப்பாடு
வெளியாச்சு தம்பி, இப்ப ஆஸ்பத்திரியை விட்டு ஒரு அடி நீங்க வெளியே வைக்கலாம்.
இறுதியாக அந்த பொதுமக்கள் ஒன்றாக கூடி தாங்கள் காவலுக்காக வைத்தியருக்காக இருக்கிறோம், வைத்தியர் தன்னுடைய குவார்டர்ஸ் தங்கும் விடுதியில் உள்ளே செல்லட்டும், அவருக்கான உணவை எடுத்துக்கொண்டு வரவும் கூட தாங்கள் காத்திருக்கிறோம், உணவை எடுக்கக்கூட வைத்தியர் வெளியே செல்லக்கூடாது என்று வைத்தியருக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற அளவுக்கு பொதுமக்கள் திரண்டு விட்டார். இப்போது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தனக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த இடமாற்ற கடிதத்தை அவர் பெற்றுக்கொள்ள மறுத்திருந்தார் என்பது பழைய செய்தி. காலை எட்டு மணிக்கு மறுபடி அந்த கடிதம் அவருக்கு வழங்கப்படும். அவரை பலவந்தமாக வெளியேற்றத்தான் போலீசார் வந்திருந்தார்கள் என்பது இன்னும் ஒரு தகவல். போலீசார் கைது செய்ய வந்திருக்கவில்லை. அவர்களது கையிலே இருந்த அந்த கோரிக்கை உறுதிப்பத்திரம் அவரை விசாரணைக்கு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்ல கொண்டு வரப்பட்டது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இவரை போலீசாரிடம் அனுப்பி வைத்தால் அவர்கள் அவர் அப்படி அவரை கைது செய்து விடுவார்கள் என்ற அடிப்படையிலும் வைத்தியர் வெளியே சென்றால் அவருக்கு ஆபத்து ஏற்பட வேண்டும் என்று கருதியோ பொதுமக்கள் அவரை மிரட்டும் துணியிலே, ஒரு அன்பாக மிரட்டும் துணியிலே, உங்களுக்கு சாப்பாடு வரும், நீங்கள் உள்ளே செல்லுங்கள் என்று வலியுறுத்தி நடத்திய போராட்டத்தை பற்றி நாங்கள் காணொலிகளில் பார்த்திருப்போம்.
சரி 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 சரி. Okay okay
இல்லைங்க இல்லைங்க.
okay right right thank you right right
Arjuna Arjuna, நான் ஆஸ்பத்திரிக்கு எந்த உதவியும் நான் செய்ய சார்.
ஆட்டக்காரது யாரது? எங்களை நடுத்தருவில விட்டு போக போறீங்களோ?
right right நான் சாப்பாடு கொண்டு வரேன். கொத்து இல்ல இல்ல கொஞ்சம் கிஷோர் கிஷோர் இல்ல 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 கிஷோர்
எங்களை நடுத்தருவில விட்டுட்டு போக போறீங்களோ? என்ன
கொத்து கொத்து சிக்கன் கொத்து.
ஒண்ணு சொல்றேன், ஏ எல்லாம் நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஒரு சிக்கன்
தம்பி ஒரு சிக்கன் கொத்து வாங்கிடுறேன்.
ஆஸ்பத்திரியை விட்டு ஒரு அடி நீங்க வெளியே வைக்கலாம்.
அடி விடாங்க கூட.
இது இந்த நிகழ்ச்சி திட்டம் தெரியும்.
நீங்கள் உள்ளுக்கு இருங்க, நாங்க சாப்பாடு கொண்டாரோம்.
அதைத் தொடர்ந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு உறுதிமொழி ஒன்றை கொடுக்க வேண்டியிருந்தது. தான் கையெழுத்திட மாட்டேன், நீங்களாக என்னை அனுப்பினாலுடைய தான் போக மாட்டேன் என்று இப்போது சொல்லிவிட்டார். இப்போது இந்த இடமாற்றம் என்பது அவர் மீது வலிந்து திணிக்கப்பட்டு அவரை வலியுறுத்தி வெளியே அனுப்பி அவர் கூட ஏற்கனவே வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஒரு தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் அவரே விரும்பி வெளியேறினால் கூட பொதுமக்கள் இப்பொழுது விடமாட்டார்கள் போல தெரிகிறது.
சைன் பண்ண கூடாது. ரைட், நீங்க சைன் பண்ணாதீங்க.
எங்களை எங்களை கொலை செஞ்சுதான் சைன் வைக்கணும்.
நீங்க சைன் பண்ண கூடாது.
இந்த இந்த டாக்டரை அகற்றினா இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொன்னார்கள். இங்க தேவையில்லை.
கூடாது.
பின்கதவால ஆஸ்பத்திரி இந்த பின்கதவால செத்த பிணம் தான் போறது.
காரணம் போக தேவையில்லை.
ஆஸ்பத்திரி பின்கதவால செத்த பிணம் தான் போறது. உங்களை பின்கதவால கொண்டு போயிடாது. சரியா? பின்கதவால
அர்ஜுனா நான் சொல்றேன் கேள், ஒரு காலம் தூக்க கூட நாங்க.
ஆனா நீங்க வெளியில வர வேண்டாம். உங்களை அனுப்புறத இல்லையோண்டு இந்த மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
இதனால் தான் காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய போராட்டத்தை அதிகாலை வேளையிலேயே அந்த வைத்தியருக்கு ஆதரவாகவும் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற கோருமாறு கூறியும், குறிப்பாக வைத்தியர் வெளிப்படுத்திய பல்வேறு நிர்வாக சிக்கல்கள் மற்றும் ஊழல் மோசடிகள் போன்ற விடயங்களை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று கூறியும் போராட்டத்தை இப்பொழுது ஆரம்பித்து விட்டார். இப்படியான சூழ்நிலையில் பிந்தி கிடைத்திருக்கின்ற இந்த தகவல்களை தருவதற்காக வந்திருக்கின்ற இந்த காணொலியில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் திங்கட்கிழமை காலை எட்டு மணியிலிருந்து ஒரு நாள் அடையாள பணி புறக்கணிப்பு போராட்டத்தை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரங்கள் நடத்தப் போகின்றார். இதை தனியே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மட்டுமல்லாமல் ஒன்றுபட்ட வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வைத்தியர்கள், அரசு வைத்தியர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து நடத்தப் போகின்றார்கள் என்பதுதான் இப்போது அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்டிருக்கின்ற தகவல். இதில் அவர்கள் சொல்லியிருக்கின்ற மிக முக்கியமான விடயமாக மிக முக்கியமான கோரிக்கைகள் சிலவற்றை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். அந்த கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் நடத்துகின்ற இந்த அழுத்தமானது இப்போது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பதவி விலக்கப்பட வேண்டும், இந்த பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து அவரை விலக வேண்டும், அவருக்கு இடமாற்றம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை தான் அவர்களது பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. இப்போது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக அந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அனுப்பி வைத்துள்ள உத்தியோகபூர்வமான இந்த விளக்க கடிதத்திலே வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிராகவும், தாபன விதிக்கோவைகளுக்கு எதிரான அவருடைய நடைமுறைகளுக்கு எதிராகவும், அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிரான உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும், பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார்கள் என்பதுதான் அவர்கள் தந்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம். எனவே இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம், பொதுவாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டு வருகின்ற ஒரு விடயம், பொதுமக்களை சாக விடாதீர்கள். தன்னை இன்றைய நாளில் போலீசார் இடமாற்றத்தோடு வலிந்து வெளியேற்ற முற்பட்ட வேளையிலும் அவர் குறிப்பிட்ட விடயம், தன்னை அவ்வாறு வலிந்து வெளியேற்றினால் இங்கே வருகின்ற நோயாளர்களை கவனித்துக் கொள்ள தான் மட்டுமே இப்போது பொறுப்பாக இருக்கிறேன், எனவே யாராவது ஒருவருடைய உயிர் போனாலும் அதுக்கு தானே பொறுப்பாவேன் என்ற அடிப்படையில் வெளியேற மாட்டேன் என்று குறிப்பிட்டதாக அவர் சொல்லியிருந்தார். அப்படியான சூழ்நிலையில் இங்கே இந்த பணிப்புறக்கணிப்பு, அடையாள பணிப்புறக்கணிப்பை நடத்த போன வைத்தியர்களும் ஒரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் உயிர் காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரமே ஈடுபடுவார்கள் என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றனர். ஆனால் பொதுமக்கள் இப்பொழுது சொல்கின்ற மிக முக்கியமான விடயம், அவர்களில் அநேகர் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பரவிய இந்த விடயத்திலும் அதுபோல தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்த வைத்தியர் அர்ச்சுனாவின் காணொலிகளின் அடிப்படையிலும் அவர்கள் ஊழல் மற்றும் இதர குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகள் வேண்டும் என்று கேட்கின்றனர்.
அர்ச்சுனா குறிப்பிட்ட பல முக்கியமான விடயங்கள் பாரதூரமானது. அதற்கு சமூக வலைத்தள ஆதாரங்கள் இப்பொழுது இருக்கின்றன. அவர் குறிப்பிட்டார். அவரிடம் ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டாலும் இந்த விடயத்தில் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பது பொதுவாக அனைவரதும் முக்கியமான விடயம். இதன் மூலமாக தான் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்ற மிக முக்கியமான மருத்துவர்கள், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இத்தனை காலமும் பணியாற்றிய மருத்துவர்கள் ஆகியோர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் மீது குற்றம் இல்லை என்பது மறுபக்க விசாரணைகள் மூலமாக நிரூபிக்கப்பட வேண்டும். இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த இடத்திலே சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான தாக்கங்களை நாங்கள் பார்க்கிறோம். அர்ச்சுனா ராமநாதன் மருத்துவ வட்டாரங்களில் அறியப்பட்ட அளவுக்கு இத்தனை காலமும் இவ்வளவு தூரம் பிரபலமாக நாடளாவிய ரீதியிலோ இல்லாவிட்டால் நாடு தாண்டிய உலக சர்வதேச அளவிலோ பெரிதாக அறியப்பட்டவர் இல்லை. சமூக வலைத்தளங்கள் மூலமாக அவர் வெளியிட்ட இந்த கருத்துக்கள் அதில் உண்மை இருப்பதாக மக்கள் கருதியது. வைத்தியசாலை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மூலமாக இத்தனை காலம் கிடைத்த சேவைகளில் அவர்களுக்கு இல்லாமல் இருந்த திருப்தி, அங்கே அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி அவர்கள் அறிந்திருந்த உணர்வுபூர்வமாக உணர்ந்திருந்த உண்மைகளாகிய விடயங்கள் தான் இத்தனை தூரம் அவருக்கு ஆதரவாக, பொதுமக்கள் ஆதரவாக இப்பொழுது வந்திருக்கிறது.
டாக்டர், நீங்க உள்ளுக்கிறீங்க டாக்டர். டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடமையேற்பார். எல்லா இருபத்தஞ்சு பேரும் வந்து நிற்பினோம். நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும், இதான் அரசியல்.
நாங்கள் மருந்துக்கு வர மாட்டோம். நாங்கள் இந்த வைத்தியர்கள் வந்தா மருந்து எடுக்க மாட்டோம், செத்தாலும் எடுக்க மாட்டோம். வேற வைத்தியர் வரட்டும்.
என்ன சொன்னா டாக்டர் அலுவலகத்துக்கு முன்னால வைத்தியசாலைகள் இணைஞ்ச நோயாளிகள் இல்ல, எந்த விதமான நிர்வாக கடமையும் இல்ல. அதனால டாக்டருடைய அலுவலகத்துக்கு முன்னால இந்த மக்கள் நாங்க குந்தி இருக்கிறோம். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடுங்க, அவரே பாதுகாப்பு போயிட்டு கொண்டு வந்தா
එයා අපිත් එක්ක ඉන්නේ ආවේ සන්තෝෂෙන්.
சரியா, நாங்கள் அப்படி வரோம்.
இல்ல இல்ல வேண்டாம், அவர் சாப்பாடு கொண்டு வந்து கொடுங்க.
அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் அதுபோல இன்னும் ஒரு சில மருத்துவர்களும் இப்போது ராமநாதன் அர்ச்சுனா மீது குறிப்பிடுகின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இருந்தால் அவற்றை அவர்கள் வெளிப்படுத்தல். இது பொதுமக்கள் மன்றில் கொண்டு வரப்பட வேண்டிய விடயங்கள், இல்லாவிட்டால் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்த வேண்டிய விடயங்கள். இப்போது ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இடமாற்றம் வழங்கப்படுகின்றதை மக்கள் கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்கே அநீதி நடக்கிறது என்று குறிப்பிடுகின்றனர். அப்படியாக இந்த அநீதி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக இழைக்கப்படுவதாக இருந்தால் கூட இந்த விசாரணைகள் வெளிப்படைத்தன்மையோடு இடம்பெற்றால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இல்லாவிட்டால் அர்ச்சுனா மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது முன்வைக்கின்ற விடயம். எனவே அதிகாலை எட்டு மணி அளவில் தான் எங்களுக்கு உறுதியாக தெரியும் இந்த இடமாற்ற கடிதத்தை ராமநாதன் அர்ச்சுனா எடுத்துக்கொள்கிறாரா, அவர் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். கட்டாயமாக இது சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட்டிருந்தால், அது உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டிருந்தால் அவர் அதை மறுக்க முடியாது இருக்கு. குறிப்பாக அங்கே இடமாற்றல் போன்ற விடயங்கள் குறித்தும் அவர் தன்னுடைய மருத்துவமனையில் கடமையாற்றுகின்ற மருத்துவர்களுக்கு எதிராக குற்றம் சுமத்தி இருந்தார். அப்படி இருக்கும்போது இப்போது அவர் சமூக வலைத்தளங்களிலே பதிவிட்டுள்ள விடயம், பொதுமக்கள், தமிழ் மக்கள் தன்னை வெளியேறச் சொன்னால் மட்டுமே தான் வெளியேறுவேன் என்று, இல்லாவிட்டால் தன்னை பிடமாகத்தான் வெளியே கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் இப்போது அறிக்கையை சமர்ப்பித்து விட்டார்.
கடிதம் வந்தது
நாளைக்கு விடிய எட்டு மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். வற்புறுத்தி பார்த்தவ கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போ பேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல. அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு வாசிக்க தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சு காட்டினவ.
சரி. இல்ல இல்ல, let them bring in Tamil.
இது ஒரு
சத்தம் போட வேண்டாம்.
வாய்ச்சு காட்டினவ. அது சட்டப்படி செல்லுபாதியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு என்னத்தையாவது வாய்ச்சு காட்டினா தானே எனக்கு.
ஓம் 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 ஓம்.
அப்ப நான் அதை பேசாவிட்டேன், வாய் சொல்லுங்க கொண்டு. நான் சொன்னா எனக்கு இப்ப இந்த உண்மையாவே மூன்று நாளுக்குள்ள அண்ணன் உங்களுக்கு தெரியும் தானே சாப்பிடவே இல்லை அண்ணன்.
சரி
நேற்று நாலரை படத்தினா அஞ்சரை கிளம்பிட்டேன்.
சரி.
இப்போ உண்மையாவே நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து படுத்தேன்.
இல்ல இல்ல, சாப்பாடு எல்லாம் சாப்பாடு தாரம்.
நாங்கள் சாப்பாடு கட்டிடுவோம்.
நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசில இப்ப நான் தானே இப்போ எம்எஸ் நான் தானே இப்போ மேச
விடிய ஆர்ப்பாட்டம் ஐயா, விடிய ஆர்ப்பாட்டம் ஐயா, விடிய ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
சட்டப்படி இப்போ நான் தான் எம்எஸ்.
அவர்தான் எம்எஸ்.
இப்ப நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
இல்ல இல்ல, சைன் பண்ண வேண்டாம்.
சைன் பண்ற ஒரு நிமிஷம், ஒரு இதுல ஒரு நிமிஷம்.
ஏன் இது செய்யலாது?
அதுபோல மக்களுக்கான வைத்தியர் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறார். எனவே இந்த விடயம் எவ்வளவு தூரத்துக்கு இப்பொழுது உணர்வு மயப்படுத்தப்பட்டதாக, உணர்ச்சிகளோடு விளையாடுகின்ற விடயமாக மாறப்போகிறதா? ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி வைத்திய சேவை என்று சொல்வது பொதுமக்களுக்கான மிக முக்கியமான சேவையாக இருக்கும்போது அதன் மூலமாக மக்களுக்கான நன்மைகள் தொடர்ந்து கிட்டுவதை இந்த நடவடிக்கைகள் உறுதிப்படுத்துமா என்ற கேள்விகளோடு நாங்கள் பார்த்திருக்கிறோம். விடுகின்ற திங்கட்கிழமை எங்களுக்கு என்னென்ன பதில்களை தரப்போகிறது, இந்த விவகாரத்தில் எப்படியான தீர்வு ஒன்று வரப்போகிறது? இப்போது ஆளுநரை தாண்டி எந்த ஒரு நடவடிக்கையும் இடம்பெறவில்லை. வடமாகாண சுகாதார பணிப்பாளரினால் உறுதிப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. சுகாதார அமைச்சு இதுவரை இந்த விடயங்களில் நேரடியாக தலையிட்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஏற்கனவே முன்னாள் சுகாதார அமைச்சருக்கு எதிராக அவர் செய்த ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய பல்வேறு மக்களும் இப்போது ஒரு பக்கம் மருத்துவ மாஃபியா என்று சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். அதே வேளையிலே மருத்துவர்களில் ஒரு சிலர் இல்லாவிட்டால் பெரும்பாலான அரச மருத்துவர்கள் பல பேர் ராமநாதன் அர்ச்சுனா நிர்வாக சீர்கேடுகளை இங்கே முன்வைத்திருந்தார். குறிப்பாக தாபன விதிக்கோவைகளுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள் தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்குவதாக அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயம் எப்படியாக முடியப் போகிறது என்பதை விட இதில் எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் எப்படி எப்படி முக்கியமானவையாக அமையப் போகின்றன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த விடயத்தில் இன்னும் பல முக்கியமான அம்சங்கள் தங்கியிருக்கும். இதனால் தான் நான் இதிலே அதிகமான அக்கறை செலுத்துகிறேன். குறிப்பாக இந்த விடயம் இப்போது மறைமுகமாக மருத்துவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அநேகமானோர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்ற அரச மருத்துவர்களுக்கு ஆதரவாகவே துறை சார்ந்தோர், மருத்துவத்துறை சார்ந்தோர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். எனவே இப்போது இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் மக்கள் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக ஒரு அரண் போல செயற்படுகின்றனர். ஆனால் யாரால் இந்த விசாரணை நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன? சில பாரதூரமான குற்றச்சாட்டுகள் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை பற்றி அரசாங்கம் இல்லாவிட்டால் சுகாதார அமைச்சு எடுக்க போன்ற நடவடிக்கைகள் என்ன என்று பல்வேறு கேள்விகள். காரணம், சமூக வலைத்தளங்களில் உலவியோருக்கு தெரியும், முன்பும் இப்படி பல தடவைகள் இந்த மருத்துவத்துறைக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், வைத்தியர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் உள்ளேயும் வெளியேயும் இருந்து அதிகமாக வந்திருந்தது.
பல்வேறு இடங்களில் தனிநபர்கள் போராட்டங்களாக இது வெடித்து திடீரென்று அடங்கி இருந்ததையும், முன்பும் அரசு மருத்துவ அதிகாரிகளுக்கு எதிராக இப்படியான பல சமூக மருத்துவர்களை தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்ததையும் நாங்கள் பார்த்திருக்கோம். ஆனால் அதுக்கு பிறகு சில காலத்துக்கு பிறகு என்ன காரணத்தாலோ அது அப்படியே நீர்த்துவிடும். இதுவும் அப்படியாகிவிடக்கூடாது. இதில் அரசியல் பின்னணியும் நிர்வாக பொறிமுறைகள் சிக்கல்கள், அதுபோல கட்டமைப்பு அதிகார பரவலாக்கம் போன்ற விடயங்களும் உள்ளடங்கி இருப்பதால் எங்களது எதிர்காலத்துக்கு, குறிப்பாக நாங்கள் அதிகார பரவலாக்கம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கான சுயாட்சி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், எங் நான் எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்ற விடயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த விடயத்தில் எப்படியான முடிவெட்டப்படுகிறது என்பதை நாங்கள் கட்டாயமாக அவதானித்திருக்க வேண்டும். பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளுக்காக நீதி கிடைப்பதாக இதன் உறுதியான நடவடிக்கைகள் அமைய வேண்டும், வெளிப்படைத்தன்மையோடு அவை அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். காத்திருப்போம். இது பற்றிய தொடர்ந்து வரப்போகின்ற செய்தி குறிப்புகளுக்காக நீங்களும் எதிர்பார்த்திருங்கள்.